உழைப்பவரே உயர்ந்தவர் என்கிற புரட்சித் தலைவரின் தாரக மந்திரத்தில் புரட்சித் தலைவி அமரகுலசாமி அம்மாவின் வழியிலே புரட்சித் தமிழர் வருங்கால முதலமைச்சர் ஐயா எடப்பாடி அவர்கள் நின்று உழைக்கும் பெருமக்கள் அனைவருக்கும் மே தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஸ்டாலின் திமுக அரசின் கடைசி கூட்டத்தொடர் சட்டமன்றம் நிறைவடைந்திருக்கின்றது. சட்டமன்றத்தினுடைய மாண்பை காற்றிலே பறக்கவிட்ட அந்த வரலாறு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே எப்போதும் நடைபெறுவது உண்டு. அதிலே இந்த நான்காறு ஆண்டு காலத்திலும் ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசு அதற்கு சளைத்தது அல்ல என்பதை அவர்கள் தங்கள் நடவடிக்கையின் மூலமாக அடாவடி பேச்சுக்கள், ஆணவ பேச்சுக்கள், தலைகணத்தோடு பேசுவது, மரபுகளை மீறி வார்த்தைகளை பயன்படுத்துவது போன்றவையெல்லாம் சட்டசபையினுடைய மாண்பை காற்றிலே பறக்கவிட்ட அந்த வரலாறு இளைய தலைமுறைக்கு இன்றைக்கு பதிவாயிருப்பது வேதனையில் உச்சமாக இருக்கிறது. மாண்புமிகு எதிர்க்கட்சியுடைய தலைவர் புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடி அவர்கள் தமிழக மக்களுடைய பிரச்சனைகளை தினந்தோறும் தினந்தோறும் மக்கள் மன்றத்திலே எடுத்து வைப்பதோடு மட்டுமல்லாமல் சட்டமன்றத்திலே வலிமையான ஆதாரங்களோடு அவர் எடுத்து வைக்கிற அந்த வாதங்களை எதிர்கொள்ள முடியாமல் நேரலையை புறக்கணிப்பது, பேச அனுமதி மறுப்பது, குண்டுகட்டாக தூக்கி வெளியே எறிவது என்று ஜனநாயக படுகொலை தான் ஒவ்வொரு நாளும் இந்த ஸ்டாலின் திமுக அரசின் சட்டமன்றத்திலே நடைபெற்றது என்று சொன்னால் அதை யாரும் மறுக்க முடியாது. ஆகவே எதிர்கட்சியினுடைய வாதங்களை எதிர்கொள்ள முடியாத கோழைத்தனமான ஒரு அரசாக திராவிட முன்னேற்ற கழக அரசு இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரை நிறைவு செய்திருக்கிறது. நிறைவான நாளிலே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அவையிலே மாண்பை காலிலே போட்டு மிதிக்கின்ற வகையிலே வார்த்தை பிரயோகங்களை செய்திருக்கிறார்கள். கடந்த காலங்களில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசின் மதிப்பீட்டை சொல்கிற போது அவர் பயன்படுத்திய வார்த்தை அவர் அரசியல் நாகரிகம் கடந்து ஒரு முதலமைச்சருடைய பக்குவம் இல்லாமல் பேசினார் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் மீது நம்பிக்கை வைத்து பிரதான எதிர்கட்சி ஒரு அரசு தலை நிமிர்ந்து நிற்பதும் தலை விழுந்து நிற்பதும் மக்கள் தீர்ப்பிலே தான் இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்கள் மகத்தான தீர்ப்பை அளிப்பார்கள். புரட்சி தமிழர் ஐயா edapadiyar அவர்களுடைய தலைமையிலே அம்மாவினுடைய அரசு மலரும் என்று சொன்னார். ஆனால் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அந்த அர்த்தத்தை உள்வாங்கிக் கொள்ளாமல் நையாண்டி காமெடி செய்கிற இடமாக சட்டமன்றத்தை அவர் மாற்றியிருப்பது என்பது வேதனையினுடைய உச்சமாக இருக்கிறது. மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் இரண்டாயிரத்தி பதினொன்னிலே தேர்தல் வாக்குறுதியை கொடுத்து ஆட்சி பொறுப்பை ஏற்பெற்று மின்மிகை மாநிலமாக உருவாக்கி கொடுத்த வாக்குறுதியெல்லாம் நிறைவேற்றுவதன் அடிப்படையிலே இரண்டாயிரத்தி பதினாறிலே இருநூத்தி முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிகளிலும் இரட்டை இலை சின்னத்திலே களம் கண்டு வெற்றி பெற்று மக்கள் நம்பிக்கையோடு மீண்டும் ஆட்சி அமைத்தார்கள். இது தமிழக அரசு வரலாறு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலே அம்மாவினுடைய மறைவுக்கு பிறகு புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியுடைய தலைமையிலே நூத்தி பதினெட்டு தொகுதிகளுக்கு நாற்பத்தி மூன்று தொகுதிகளிலே வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் வித்தியாசத்திலே நூறு நிலையிலே வெற்றி வாய்ப்பு நழுவி போனது. புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடிய தலைமையிலான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி எழுபத்தி ஐந்து சட்டமன்ற தொகுதிகளிலே மூன்றாவது முறையாக பத்தாண்டு காலம் ஆட்சி செய்ததற்கு அம்மா அவர்கள் மறைவுக்கு பின்பும் பல்வேறு சவால்களுக்கு மத்தியிலே புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி என்கிற சாமானிய ஸ்டாலினை போல முதலமைச்சர் மகனாக பிறந்து முதலமைச்சராக வந்து தன் மகனை முதலமைச்சர் ஆக்குவது சாதனை அல்ல. ஒரு விவசாய மகனாக பிறந்து ஐம்பது ஆண்டு கால பொது வாழ்க்கையிலே உழைத்து தலைமை மீது கொண்ட விசுவாசத்தால், மக்கள் மீது கொண்டிருக்கிற அசைக்க முடியாத நம்பிக்கையால், தொண்டர்கள் மீது கொண்டிருக்கிற பாசத்தால் இன்றைக்கு தாய் தமிழ்நாட்டிலே மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் என்கிற மகத்தான மக்கள் பணியாற்றுகிற மிக விரைவிலே புரட்சி தமிழர் ஐயா edapadiyar மக்களின் பேராதரவோடு மீண்டும் முதலமைச்சராக edapadiyar தான் வர வேண்டும் என்கிற அந்த சொற்றொருக்கு இன்றைக்கு தாய் தமிழ்நாட்டு மக்கள் உச்சரித்துக் கொண்டிருக்கிறார்களே, அந்த சொத்துக்கு சொந்தக்காரர் நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா edapadiyar. அந்த மக்கள் செல்வாக்குக்கு சொந்தக்காரர், அந்த மக்கள் செல்வாக்குக்கு அடையாளம். ஆகவே முதலமைச்சர் மகனாக பிறந்து முதலமைச்சராக வந்து தன் மகனை முதலமைச்சராக்குவது ஜனநாயகத்திலே அது சாதனையாக பார்க்கப்படாது. அந்த ஆணவத்திலே நீங்கள் இன்றைக்கு இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியில் வெற்றி பெறுவோம் என்று சொல்லுகிற முத்துவேல் karunanithi ஸ்டாலின் மாண்பு முதலமைச்சர் அவர்களை இந்த சாமானிய தொண்டன் ஒரே கேள்வி கேட்கிறேன். உங்களுக்கு வீரம் இருந்தால், தைரியம் இருந்தால், செல்வாக்கு இருந்தால், மக்கள் மீது நீங்கள் செய்திருக்கிற திட்டங்களை நிறைவேற்றியதன் நம்பிக்கை இருந்தால் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் நீங்கள் உதயசூரியன் சின்னத்திலே மக்கள் மீது நம்பிக்கை வைத்து போட்டியிட தயாரா? நீங்கள் நிச்சயமாக போட்டியிட முடியாது. ஏனென்றால் மக்கள் உங்கள் மீது கடும் கோபத்தில் இருக்கிறார்கள். நீங்கள் மக்கள் மீது நம்பிக்கை வைக்கவில்லை. கூட்டணி கட்சிகளுடைய வாக்கு வங்கியை கணக்கு வைத்துத்தான் நீங்கள் இன்றைக்கு தப்பு கணக்கு போட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். ஆகவே நீங்கள் கூட்டணி கட்சிகளை துணைக்கு வைத்துக் கொண்டு நீங்கள் இன்றைக்கு மக்களுடைய விரோத அரசை நடத்தி கொண்டிருப்பதை மக்கள் ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆகவே எத்தனை கூட்டணி கட்சிகளை நீங்கள் துணைக்கு அழைத்துக் கொண்டு நீங்கள் மக்களை சந்தித்தாலும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே நீங்கள் உதயசூரியன் சின்னத்திலே இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலே அம்மாவே அவர்களைப் போல, இரண்டாம் அம்மா அவர்கள் இரண்டாயிரத்தி பதினொன்னிலே கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றினேன், மக்கள் எனக்கு ஆதரவளிப்பார்கள் என்று நம்பிக்கையோடு ஒரு புதிய சகாப்தத்தை படைத்து காட்டினார். ஆனால் நீங்கள் அது போன்று செய்ய முடியுமா? நினைத்து பார்க்க முடியுமா? ஆகவே ஏமாற்றுகிற வேலை. இன்றைக்கு ஸ்டாலின் அசத்தல் நடிப்பில் நடந்து கொண்டிருக்கும் திமுக ஆட்சியினுடைய விளம்பர மாடல் tamilnadu மக்களிடத்திலே அற்றல் பிளாப்பாகிவிட்டது. இந்த லட்சணத்திலே சட்டமன்றத்திலே வெர்ஷன் டூ ஓ லோடிங் என்கிறார் ஸ்டாலின். ஸ்டாலினின் வேதனை வெர்ஷன் டூ ஓ வேண்டவே வேண்டாம், போதும் ப்ரோ என்கிறார்கள் மக்கள். வேதாளம் போல விடாது மக்களை துரத்தி கொண்டிருக்கும் இந்த ஸ்டாலின் போலி நாடக கம்பெனியின் இரட்டை வேடத்திற்கு போடுவோம் பூட்டு என்று புறப்பட்டு விட்டார்கள் மக்கள். இன்றைக்கு ஸ்டாலின் ஆட்டம் காணும் ஒன் ஓ இந்த லட்சணத்திலே சட்டமன்றத்திலே இன்றைக்கு வெர்ஷன் டூ ஓ லோடிங் என்று சொல்றார். இது வெர்ஷன் டூ ஓ அல்ல, வேதனை வெர்ஷன் ஸ்டாலின் டூ ஓ வேண்டவே வேண்டாம், போதும் ப்ரோ போதும் என்று மக்கள் இன்றைக்கு உச்சரிப்பதை மாண்பு முதலமைச்சருடைய கவனத்திற்கு வந்திருக்கிறதா என்று தெரியவில்லை. ஆகவே இன்றைக்கு மாண்பு காற்றிலே பறக்க விடப்பட்டிருக்கிறது. சட்டமன்றம் இன்றைக்கு அவர்களுடைய குரல் பாடுகின்ற ஒரு மன்றமாக மாறியிருக்கிறதை தவிர மக்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்கின்ற ஜனநாயக மன்றமாக tamilnadu சட்டமன்றம் இல்லை. ஆகவே மாண்புமிகு பேரவைத் தலைவர் மீது வைத்திருக்கிற நம்பிக்கைகளை கேள்வி கேட்டால் அவர்கள் நையாண்டி செய்வது, அவர்கள் வரம்பு மீறி பேசுவது, சபை நாகரிகத்தை காலிலே போட்டு மிதிப்பது, ஜனநாயகத்தை காலிலே போட்டு குழி தோண்டி புதைப்பது, இதை தவிர இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு எதையும் செய்யவில்லை. ஆகவே இந்த பனிரெண்டாவது வார தென்னை பிரச்சாரத்திலே மாண்புமிகு நம்முடைய புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியுடைய தலைமையிலே ஜனநாயகத்தை மீட்டெடுப்பதற்கு இந்த உழைப்பாளர் தினத்திலே, மே தினத்திலே நாம் உறுதிமொழியை ஏற்று உழைப்பவரே உயர்ந்தவர் என்றும் வாரிசு அரசியல் நாம் முடிவு கட்ட வேண்டும் என்கிற அந்த லட்சியத்தோடு தொழிலாளர் தோழர்கள் மாண்பை காக்கின்ற வகையிலே தொழிலாளர் தினத்திலே நாம் உறுதிமொழி ஏற்போம். கழக புரட்சித் தலைவி அம்மா பேரவை பன்னிரெண்டாவது வார தென்னை பிரச்சாரத்தை நாம் உண்மையை உலகத்திற்கு உரக்கச் சொல்ல கழக கண்மொழியிலே உடனே புறப்படுகின்ற களத்தில் சவால் விடுகிறோம். திராவிட முன்னேற்ற கழக ஸ்டாலின் இன்றைக்கு சட்டமன்றத்திலும் மக்கள் மன்றத்திலும் வாய்கிழிய பேசுகிறாரே, உண்மையிலே உங்கள் கட்சிக்கு செல்வாக்கு இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம் உங்கள் தலைமை ஏற்றதற்கு பிறகு செல்வாக்கு உயர்ந்திருக்கிறது, செல்வாக்கு பெற்றிருக்கிறது, செல்வாக்கு தக்க வைத்திருக்கிறது என்று நீங்கள் நிரூபிக்க வேண்டும் என்று உங்களுக்கு யோக்கியதை இருந்தால், திராணி இருந்தால், தெம்பு இருந்தால், தைரியம் இருந்தால், மானம் இருந்தால், ரோசம் இருந்தால் இருநூத்தி முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிகளிலும் புரட்சி தலைவர் இதய தெய்வம் அம்மா அவர்களை போல இரண்டாவது முறை இரண்டாயிரத்தி பதினொன்னை தொடர்ந்து கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றி இரண்டாயிரத்தி பதினாறிலே இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளில் இரட்டை இலை சின்னத்திலே வெற்றி பெற்று வெற்றி வாகை சூடிய ஆட்சி அமைத்தாரே புரட்சி தலைவர் இதய தெய்வம் அம்மா அவர்கள். அதை நீங்கள் இன்றைக்கு செல்வாக்கு இருக்கிறது, நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றி இருக்கிறோம் என்று சொன்னால் களத்திற்கு வாருங்கள், மக்கள் உங்களுக்கு தகுந்த பாடம் புகட்டுவார்கள். ஆகவே இன்றைக்கு புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி தலைமையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி தான் வெற்றி பெறும். இன்றைக்கு களத்திலே இருநூத்தி முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிகளிலும் வெல்வதுதான் நமது லட்சியம், இருநூறு சட்டமன்ற தொகுதிகளிலே வெல்வது நிச்சயம் என்று அன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் களத்திற்கு சென்று மக்களை சந்தித்து வெற்றி வாகை சூடுவார்கள் என்று சொல்லி புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவருடைய கரத்தை வலுப்படுத்த உடனே புறப்படுங்கள் களத்திற்கு. கழக கண்மணிகளே வாருங்கள், வெற்றி வாகை சூடுவோம். இந்த உழவர் தினத்திலே, நம்முடைய மே தினத்திலே, உழைப்பாளர் தினத்திலே, நாம் தொழிலாளர்களுடைய தினத்திலே நாம் சூளுரை ஏற்போம், வெற்றி வாகை சூடுவோம். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.